Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள் உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த வார்த்தையில என்ன சொல்றாருன்னா, தாவீது ராஜாக்கள், ஒரு பெரிய அரசன் தாவீது. அந்த அரசன் ஒரு தவறான முடிவெடுத்து ஒரு பாவம் செஞ்சிடான். அந்த பாவத்தின் நிமித்தம் அநேக போராட்டங்கள், ஆபத்துகள், நாச மோசங்கள் ஏற்படுது. ஆனா அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே நான் அந்த தவறை நான் இனி செய்யவே மாட்டேன், என் வாழ்க்கையில இனி ஒரு காலம் இதை செய்ய மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் பாதத்துல முழங்கால் படிட்டு ஜெபித்த போது ஆண்டவர் அவருக்கு என்ன செய்யறாரு? அவர் கிருபைனால மூடினாரு. கிருபைனா தகுதி இல்லாதது. நீங்க ஒரு 10th, நீங்க ஒரு வேளை ஒரு 8th, 8ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ் படிக்கிற நேரத்துல ஒரு வேளை இல்ல 10th படிக்கிறீங்க, ஏதோ ஒரு கிளாஸ்ல படிக்கிறீங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்னன்னா ஜஸ்ட் பாஸ் சொல்லுவாங்க, வெறும் 35 எடுத்தாலும் பாஸ் ஆகிடுவாங்க. ஆனா அந்த டீச்சர்ஸ் மார்க் எப்படி மார்க் போடுவாங்கன்னா, ஒரு 32 தான் நீங்க எடுத்திருப்பீங்க. அவங்க என்ன செய்யுங்க, சரி இன்னொரு 3 மார்க்கை போட்டு 35 இருந்தா அந்த பாக்கி 4 சப்ஜெக்ட்ல வந்து பாஸ் ஆயிட்டான் அந்த பையன் பொண்ணு. ஆனா இந்த ஒரு இதுல கூட ஒரு 3 மார்க்கை போட்டா பாஸ் ஆயிடுவாங்க, ஆல் பாஸ் ஆயிருவாங்கல்ல, அது அப்படி கொடுப்பாங்களா? இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. ஆண்டவர் சாகக்கூடிய நம்மளை என்ன செய்வார்னா, இப்ப நாளைக்கு வந்து ஒரு மனுஷனுக்கு நாள் அவன் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல சாகுறான். அந்த சாகக்கூடிய அந்த பக்கம் நெருக்க அந்த சூழ்நிலை வரும்போது ஆண்டவர் உயிரை பிச்சையாக சொல்லுவாங்களே, எனக்கு ஆண்டவர் வந்து என் பிள்ளைக்கு உயிரை பிச்சையாக கொடுத்துருக்கிறாருன்னு, எனக்கு ஒரு குழந்தையே பிறக்க தகுதியே இல்லை, எனக்கு அது இல்லை இது இல்லை, எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க போனேன், எல்லாரும் கைவிட்ட போது முடியாது சொன்ன போது ஆண்டவர் எனக்கு பிச்சையாக, தகுதி இல்லாத எனக்கு, என்னுடைய சரீரம் தகுதி இல்லை, என்னுடைய எந்த காரியமும் தகுதி இல்லை, ஆனா எனக்கு ஒரு குழந்தை ஆண்டவர் கொடுத்தாரு. யோசித்து பாருங்க, இப்படி எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர் சபைகளுக்கு போய் ஆண்டவர் ஜெபிக்கும் போது அவர் பெரிய அற்புதத்தை செய்வார்னு சொல்லுவாங்களே. இதுதான் கிருபை, தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிற கிருபை. பாருங்க, ஒரு பெரிய, நீங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய போஸ்டிங், அந்த போஸ்டிங் நீங்க படிச்ச படிப்புக்கு நீங்க ஒரு டிகிரி எடுத்தீங்க, அந்த போஸ்டிங் பண்ணணும்னா நீங்க 3 டிகிரி வேணும். ஆனா உங்க ஒரு டிகிரி எடுத்தவங்கள அந்த போஸ்டிங்ல கொண்டு போடுறாங்க. அப்ப எப்படி அந்த போஸ்டிங் தகுதியே இல்லை, ஆனா உங்களை கொண்டு போடுறது யாரு? ஆண்டவர் என்ன செய்யறாங்க? எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். அவர் யாரை எப்படி வேணாலும் உயர்த்துவார். எல்லாம் சொல்லுவாங்க, இந்த டிபார்ட்மெண்ட்ல அப்படியே நான் நேர்மையா நடக்க, எனக்கு எப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, அங்க பண்ணிடுவாங்க, நான் இருக்கிற இடத்துல உண்மையா இருந்தாலும் இங்க இருக்கிறவங்களாம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த இடத்துல உண்மையா இருந்தாலும் அந்த இடத்துல உங்களை உயர்த்துகிற ஆண்டவர். நீங்க வந்து வேற இடத்துக்கு போய் உயர்த்த வேண்டாம், நீங்க இருக்கிற இடத்துலயே உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. எதுக்கு நீங்க கவலைப்படாங்க. எந்த சூழ்நிலையும் ஆண்டவரை நம்பி வந்த பிள்ளைகளை அவர் வெட்கப்படுத்தவே இல்லை. ஹல்லேலூயா. அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க பாருங்க, 55 3ஆம் அதிகாரம் போட்டுருக்கு. உங்கள் செவிகளை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்படி தாவீதுக்கு அருளின நிச்சயமான உடன்படிக்கையை ஏற்படுத்தேன். தாவீதுக்கு என்ன ஏற்படுத்தாரு? ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய மன்னிப்பு, எவ்வளவு ஆபத்து நிறைய அவர் செஞ்ச தவறுக்கு பெரிய ஆபத்து. ஆனா என்னன்னா ஆண்டவர் இறக்கம் செய்தாரு, அவர் கிருபையினால மூடினாரு. அந்த இறக்கத்தினால உங்களையும் மூடுவார். தேவ பிள்ளைகளே, நீங்க ஐயோ நான் சின்ன வயசுல இருந்து இந்த நாள் செஞ்சதை வெளியே சொல்லவே முடியாது. வெளியே சொன்னா வீட்டுல சொன்னா வீட்டுல ஏத்த மாட்டாங்க. வெளியே போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னா கூட அங்கேயும் ஒத்து வராது. எதை செஞ்சாலும் ஒண்ணும் நடக்காதுன்னு சொன்னாலும் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எசப்பா நான் இவ்வளவு நாள் செஞ்சதை அதிகாலையில் எந்திரிச்சு முழங்கால் படிக்கிட்டு, எசப்பா இவ்வளவு நாள் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிங்க, எந்த நான் என்னுடைய சூழ்நிலையில நான் ஏதோ தவறு செஞ்சுட்டேன், இப்போ கூட அதை செஞ்சுட்டு இருக்கேன் சில காரியத்தை, ஆனா என்னால முடியல, ஆனா நீங்க நினைச்சா முடியும். ஆனா நம்ம நினைப்போம் ஏதாச்சும் தூரமான ஒரு பெரிய நைல் நதி மாதிரி ஏதோ ஒரு நதியில போய் முங்கி இன்னைக்கு டெட்டால் சோப்பு போட்டு குளிச்சிட்டோம்னா சூப்பர், ஆடிப்பொலி, அருமையாக நம்ம என்ன செய்வோம், எல்லா பாவம் கழியிடுவோம். இல்ல ஏதாச்சும் மலைக்கு போயிருவோமா, குண்டுக்குள்ள இறங்கிடுவோமா, இல்ல வீட்டுக்கு மாடியில இருந்து சில காரியங்களை பண்ணிடுவோமா, எல்லாத்தையும் ஏதாச்சும் ஒரு காரியம் சாதிச்சிருவோமா? ஒண்ணுமே முடியாது. எங்க போறோமோ அதே மாதிரி ரிவர்ஸ் கியர்ல வருவோம். ஏன்னா நம்ம சிந்தனையில உள்ள அழுக்குகளை, குப்பைகளை, பாவங்களை கழுகுறதுக்கு இந்த உலகத்துல எந்த மனுஷனாலும் எந்த ட்ரீட்மெண்டாலும் முடியாது. நம்மளை படைத்த கடவுளால் அதை மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா. ஆனா அவர் சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் போது கடவுள் எப்பேற்பட்ட பாவத்தையும் கழுகுகிறவர். அந்த தாவீது ராஜாவுக்கு அந்த ஒரு பெரிய ஆபத்திலிருந்து இறக்க சேர பாருங்க, ஒரு பெரிய பாவம், அந்த பாவத்தை கூட ஆண்டவர் மன்னிச்சு இனி அதை செய்யாது. ஹல்லேலூயா. ஒரு வேதத்துல ஒரு விபச்சார ஸ்திரீ வராங்க. அந்த ஒரு விபச்சார ஸ்திரீ கையும் களவுமா கூட்டிட்டு வராங்க. போதகரே, இவனை வந்து விபச்சாரம் செய்தா கல்லெறிந்து கொல்லணும், அவர் நீர் என்ன தண்டனை கொடுக்க போறேன்னு கேட்டா அவர் சொல்றாரு, உங்களில் முதலாவது தப்பு செய்யாத முதலில் கல்லெறிந்து கொள்ளுங்கன்னு சொன்னோன்னே 10 வயசு பையன் மூட்டை போயிட்டான். 75 வயசுல இருந்து 50 வயசு, 20 வயசு, 10 வயசுல இருந்த சிறுப்பிள்ளை கூட அந்த இடத்துல போயிட்டு, ஏன்னா எல்லாத்துலயும் பாவம் இருக்கு. ஏன்னா அந்த பெண்ணு மட்டும்தான் மாட்டிருக்கா. அந்த பெண்ணு கூட யாரெல்லாம் விபச்சாரம் செஞ்சாங்க? அவங்க மாட்டல இல்ல பாருங்க. அதனால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாருக்கு ரெண்டு கொம்பு எல்லாம் முளைச்செல்லாம் வராது. எல்லாரும் ஒண்ணுதான், ஆணும் பெண்ணும் ஒண்ணுதான். ஆனா யாரையும் நம்ம மனவேதனைப்படுத்தக்கூடாது. எல்லாரும் ஆண்டவர் பிள்ளைகள், எல்லாரும் நம்ம சிநேகிக்கணும், அன்பு செய்யணும். அதான் உன்னை போல் நீ பிறனையும் நேசின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. வசனத்துல சொன்ன மாதிரி தேவ பிள்ளைகளே, அவரு அந்த தாவீது அவ்வளோ பெரிய பாவம் செஞ்ச பிறகு ஆண்டவர் மன்னிச்சு ஏற்றுக்கொண்டாரு பாருங்க. அவர் இறங்கினார்ல. அதே மாதிரி இந்த நாட்கள்ல நீங்க எப்பேற்பட்ட போராட்டத்தின் ஆவியில, பிசாசின் போராட்டத்துல, ஏதாச்சும் பாவ பிடியில, எதுல பிடியில மாட்டி இருந்தாலும் உங்களுக்கு நித்திய உடன்படிக்கை செஞ்சு அவர் என்ன செய்யறாரு, அவர் தாவீதுக்கு இறங்கின கிருபையை போல உங்களுக்கு அந்த இறக்கத்தை கொடுக்கிறாரு, உங்களை மன்னிக்கிறாரு. அந்த தாவீதை மன்னிச்சு ஏற்றுக்கொண்டது போல உங்களையும் மன்னிக்கிறார். அதனால எந்த சூழ்நிலையும் எனக்கு என் வாழ்க்கை அவ்வளவுதான், இனி முடிஞ்சு போச்சு, இனி அதெல்லாம் என்னால கூட நான் யோசிக்க முடியல, யார்ட்டையும் இதை வெளியே சொல்ல முடியல. நீங்க வெளியில சொல்ல வேண்டாம், கடவுள்கிட்ட சொல்லுங்க. வெளியில சொன்னா அடுத்த நாளே ஸ்டேட்டஸ்ல வந்துடும், உங்க நிகழ்ச்சி எல்லாம் அடுத்த சேனல்ல வந்துடும். நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஐயோ குடும்பத்துல இவங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க, கடவுள்கிட்ட சொல்லுங்க. நம்ம பாரம், ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள். அப்ப என்னன்னா நம்ம வருத்தங்கள், பாரங்கள், துக்கங்கள் எல்லாம் மனுஷன் ஷேர் பண்ண மாறிடுங்கிறது 100% சொல்ல முடியாது. ஒரு 10%, 20, 30, 40 இருக்கலாம். எல்லாத்துலையும் சொன்னா நம்மள அடுத்த நேரம் நம்மள அற்பமா பார்ப்பாங்க. அடுத்த பேர் நம்மளை பார்க்கும்போது அவன் நம்மளை பத்தி 100னா ஒண்ணுக்கு தப்பா 10 100வது தப்பா சொல்லிடுவாங்க. அதே இது கடவுள்கிட்ட சொல்லி பாருங்க, அவரு பைபிள சொல்லுது, அவரு உங்களுடைய பாவத்தை எல்லாம் கடலுக்கு ஆழத்துல போடுறேன்னு. ஆழத்துல ஒரு பொருளை போட்டா திருப்பி எடுக்க முடியுமா? கரையில போட்டா எடுத்துடலாம், ஆழத்துல போட்டா அப்ப அவர் எவ்வளவு நல்ல தகப்பனா இருக்காரு. உண்மையான நம்ம கூட நம்ம தகப்பன் கூட சில தப்ப நம்ம வெளியே சொன்னா, அவர்கிட்ட சொன்னா அடிச்சே கொண்டு போடுவாரு. தாயிட்ட சொன்னா வீட்டுக்குள்ள ஏற்ற மாட்டாங்க. மனைவிட்ட சொன்னா வீட்டுல இருக்க முடியாது. மனைவி புருஷன் சொன்னா புருஷன் வீட்டுல ஏற்ற மாட்டாரு. அதனால எல்லாருக்கும் அதான் செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்கிறது கடவுளால் தான் முடியும். ஆனா எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க, கடவுள்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. கடவுளே நீர் தான் தெய்வமானா எனக்கு இந்த காரியத்துல ஒரு விடுதலை கொடுங்க. கடவுள் உங்களுக்கு 100க்கு 100 விடுதலை கொடுப்பாரு. தாவீதுக்கு இறங்கின அந்த நித்திய கிருபை உடன்படிக்கையினால உங்களையும் இறக்க செய்வார். சரியா? அவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர், இந்த அருமையான வேளையிலும் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையின் ஆண்டவரே உடன்படிக்கையினால் ஏற்படுத்தின போல இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்க செய்வராக. அவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுங்கப்பா, ஒரு மேன்மையை கொடுங்கப்பா, ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.